ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃப்ரைடே நைட் வீட்டில் வந்து தோசை மாவு வந்து சுத்தமாக வந்துட்டு காலி. ஸோ ஃப்ரோசன் பரோட்டா வந்து வீட்டில் இருந்துச்சு. அதுக்கு தொட்டுக்க chicken salna தான் செய்ய போகிறேன். நான் செய்கிற chicken salna மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் தேங்காய், முந்திரி, கசகசா, அப்புறம் ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு சோம்பு மறக்காமல் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்துட்டு இஞ்சி பூண்டு, தக்காளி இது எல்லாத்தையும் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சைடில் வச்சுக்கோங்க. ஒரு குக்கரில் ஆயில் ஆட் பண்ணி பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, ஏலக்காய், அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் தாளித்து விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் கூடவே மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மறக்காமல் இதில் ஒரு கைப்படி அளவு புதினா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் வந்துட்டு கொடுக்கும். வதக்கி விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்க மசாலா ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா குக்கரை மூடி வச்சு ஒரு 3 விசில் வந்து விட்டுக்கோங்க. சைட் பை சைட் பரோட்டாவை நான் வந்துட்டு ரெடி பண்ணிட்டேன். இப்போ சால்னா ரெடி ஆன உடனே வந்து அதில் வந்து கொத்தமல்லி இலையை தூவி விட்டு பரோட்டாவை நல்லா பிச்சு போட்டு மேலே அந்த சால்னா ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா சுட சுட சூப்பராக வந்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.